இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
அது மாதிரி ஊழல், வாரிசு அரசியல், அதே மாதிரி மக்கள் நல திட்டங்கள் வராமல் புறக்கணிக்கிறது, பேசுகிறது ஒன்று செய்கிறது ஒன்று, ஒன்றுமே மக்கள் மத்தியில் தேவைகளை பூர்த்தி, மக்கள் தொகையும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு போகுது, தேவைகள் கூடிக்கிட்டு போகுது. அதே மாதிரி மக்களுடைய அந்த இதற்கள் விழிப்புணர்வு சமூக ஊடகங்கள் கூட்டிட்டு, அண்ணா காலத்து அப்படி கிடையாது. நான் அவருக்கு ஆலோசனை கேட்ட நண்பர்கள் சொன்னேன், மதிமுக துவங்கும் போது நான் ஒன்று ஒரு யோசனை சொன்ன வைகோட்டா என்னன்னு கேட்டார். இதுதான் எங்கள் செயல் திட்டம், மதிமுக உருவாக்கப்படுகிறோம், மூவர்ண கொடி, இந்த திட்டத்தை தான் நாங்கள் செயல்படுவோம். அந்த திட்டத்தில் என்ன சொன்னோம்? ஆனால் ரஜினிகாந்த் இதெல்லாம் பயந்து போய் அவர் அரசியலுக்கு வரலையா, வேற ஏதாவது சக்தியில் அவரை தடுத்தாங்களான்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஒரு மர்மமாகவே இருக்குது. அண்ணன் தமிழருவி கிட்ட கிட்ட கேட்டால் அவருக்கே தெரியல. அவர் த தயாராக இருந்தவர் எப்படி கே நின்னார், அரசியலுக்கு வரல முடிவெடுத்தார், என்ன காரணம்? ஒரே வாரத்தில் முடிவெடுத்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல எத்தனை அவருடைய ரசிகர்கள் வந்து காத்திருந்தாங்க வள்ளூர் கோட்டத்தில். வர்றாரு, வந்தால் சரியாக வருவார்னா அது ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. ரஜினி வருவார்னு எதிர்பார்த்தாங்க, சரி மாற்று, அவரும் வரல. அது மாதிரி வலதுசாரி இயக்கங்கள் தமிழ்நாட்டில் பெருசாக இல்லை. பிஜேபி வந்து இப்போ தான் அண்ணாமலை வந்த பிறகு அதோடைய மாற்றங்களும் இதுகளும் வந்திருக்கு, அது வேறு விஷயம். அது மாதிரி திராவிட இயக்கம் சோக்கால்டு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டுட்டாங்க. இப்போ அதுக்கு வந்து திராவிட இயக்கத்தை நான் பல தடவை கலைஞர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
வணக்கம் நேயர்களே. தற்போதைய அரசியல் சூழலில் பல்வேறு மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் அப்படின்றது மேலே வந்து ஒரு இளைஞர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை. அதற்கு காரணம் திராவிட கட்சிகளும் வந்து இளைஞர்கள்ட்ட அதை நகர்த்தலை அப்படின்றது ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது. அதே நேரம் சினிமாவிலிருந்து தே அரசியலுக்கு வருவது அப்படின்றது ரஜினி, கமல் இவர்கள்லாம் ஆரம்பித்து இப்போ வந்து விஜய் அந்த இதை முன்னெடுத்திருக்காரு. அவர் வந்து பல்வேறு விஷயங்களில் கட்சியை தயார்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக போட்டியிடுவான்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கட்சியும் வந்து ஃபார்ம் பண்ணி இப்போ பேர்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகம்னு.
இந்த நிலையில் தமிழகத்தில் விஜய் கட்சியுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத அரசியலாளர், மூத்த அரசியல்வாதி ks radhakrishnan அவங்கள்ட்ட கேட்போம். வணக்கம். விஜய் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இப்போ வலது இந்த காலகட்டம் வந்து வலதுசாரி ஐடியாலஜியும் திராவிட ஐடியாலஜியும் மோதிக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். ஆனால் திராவிட கட்சிகள் வந்து இளைஞர்களை, திராவிட கட்சிகளுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் மூச்சு பிடிச்சி பேசிகிட்டு இருக்கும்போது சீட்டாடிக்கிட்டு இருக்கிற நிலைமைக்கு தான் இன்றைக்கி ஈர்ப்புன்றது இருக்குது இளைஞர்கள் மத்தியில். அப்போ சினிமாவுடைய அரசியல், கவர்ச்சி அரசியல், இது மாதிரி விஷயங்களை நம்பி விஜய் களமிறங்கிறாரா, அல்லது விஜய் வந்து இந்த விஷயத்தில் எப்படி கொண்டு போவார்?
நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் வரலாறு பார்த்தாச்சுன்னா இந்திய அரசியல் வேறையாக இருக்கும், தமிழ்நாடு அரசியல் வேறையாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போது இந்திய அரசியலில் எந்த காலமும் நாடகங்களும் ஈடகங்களும் நடந்தன. சுதந்திர போராட்ட காலத்தில் ராமதாஸ் ராம ராமசாமி தா இவங்கெல்லாம் இருந்தாங்க. நாடகங்கள் கச்சேரிகள் நடத்துனாங்க. படிப்படியாக திராவிட இயக்கம் எப்படி வந்ததுன்னா cinema K R Ramasamy, S S Rajendran, M G R, T V Narayanasamy, அதே மாதிரி அண்ணாவுடைய நாடகங்கள், கலைஞருடைய வசனங்கள், அதே மாதிரி அரங்கனால் எடுத்த படங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரமாக இருந்தது. அது மாதிரி நாடகங்கள் காகிதப்பூ கூட கலைஞர் நடத்தார். இது மக்கள் மத்தியில் பே போய் சேர்ந்த.
என்எஸ் கிருஷ்ணன்,
ரெண்டாவது, அவங்க மாலை நேரத்தில் அவங்க பேசுகிற பேச்சுகள், ஏற்ற இறக்கமான பேச்சுகள், அதெல்லாம் ஒரு அனைவரும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஈர்க்கக்கூடிய சூழலை அவங்க உருவாக்குனாங்க. அதுபோல் காங்கிரஸுக்கு மேலே குற்றச்சாட்டுகள் அதிகமாகி ரேஷன் அரிசி கிடைக்கல, இந்திய எதிர்ப்பு போராட்டம், எம்ஜிஆர் குண்டடிப்பட்டார், இந்த விஷயங்கள் எல்லாம் காங்கிரஸுக்கு எதிராக இருந்தது. அப்படி தான் வந்தது தமிழ்நாடு பொறுத்தளவு. வடபுலத்தில் எல்லாம் நாடகங்களை எந்த அரசியல் நடத்துனது கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான சூழல். இப்போ விஜய் வந்திருக்கிறார், இப்போ அரசியலுக்கு வந்திருக்கார். தமிழ் இது தமிழர் வெற்றி கழகமா தமிழக வெற்றி கழகம்னு அமைச்சிருக்காரு.
தமிழக வெற்றி கழகம்,
நடிகர் விஜய் வந்து திட்டமிட்டு தன்னுடைய ம மன்றங்களை சீர்படுத்தி மன்ற நிர்வாகிகளை அரசியலுக்கு கொண்டு வர்றாப்புல அதை அறிவிப்பு செஞ்சிருக்காரு. இதுக்கு முதல்ல அறிவிப்பு செஞ்சு அங்கே டெல்லியில் அந்த தேர்தல் ஆணையரில் பதிவு பண்ண உடனே அன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டார்.
ஆமாம்,
அந்த அறிக்கை ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கை. இன்பிட்வீன் இந்த அறிக்கை நான் ரொம்ப அது நல்லா நல்ல விதமாக சொல்லியிருக்கிறார். இன்பிட்வீன் லைன் வேகமான அறிக்கை.
ம்
அந்த அறிக்கையில் பல விஷயங்களை சொல் சொல்லியிருக்காரு. இப்படி என்ன இன்னைக்கு கொள்கைகள் கொண்டு போகிறாரு, அவருடைய விஷயங்கள் என்ன, வடதுசாரி இயக்கங்களும் இருக்கின்றன. அது வந்து சுதந்திரா கட்சின்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ பிஜேபி போன்ற இயக்கம் வல வலதுசாரியும் இடதுசாரி கலந்து தான் இருக்குது. இடதுசாரி இயக்கங்களும் படிப்படியாக தேஞ்சிட்டாங்க. சிபிஎம் சிபிஐ பெருசாக இல்லை. மேற்கு வங்கத்துலேயும் கேரளத்துலேயும் இப்போ அவங்க மீண்டு வர்றதே கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க ஆட்சியில் கேரளாவில் இருந்தால் கூட. அதே மாதிரி திராவிட இயக்க அரசியலுக்கு ஒரு ஸ்டேக்னன்ட் பாயிண்ட் வந்துருச்சு வாரிசு அரசியல்னால.
ம்
அன்னைக்கு அண்ணா கண்ட திராவிட இயக்கம் வேறு, எல்லாரும் தம்பிமார்கள் அழைச்சார். இப்போ ஒரு குறிப்பிட்ட குடும்பம் குறிப்பிட்ட ஆதிக்கத்தில் நம்ம தயவு இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், மந்திரி ஆக முடியும். எப்படியா அவங்கள வச்சுட்டு போவோம், கொள்கை கோட்பாடு வேண்டாம்னு ஆகிப்போச்சு. இதுவும் ஒரு ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு. அது மாதிரி ஊழல், வாரிசு அரசியல், அதே மாதிரி மக்கள் நலத்திட்டங்கள் வராமல் புறக்கணிக்கிறது, பேசுகிறது ஒன்று செய்கிறது ஒன்று, ஒன்றுமே மக்கள் மத்தியில் தேவைகளை பூர்த்தி, மக்கள் தொகையும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு போகுது, தேவைகள் கூடிக்கிட்டு போகுது. அதே மாதிரி மக்களுடைய அந்த இதற்கள் விழிப்புணர்வு சமூக ஊடகங்கள் கூட்டிட்டு, அண்ணா காலத்தில் அப்படி கிடையாது, செய்தித்தாள்கள் தான், ஊடக செய்திகள்லாம் கிடையாது, தொலைக்காட்சி செய்திகள், ரேடியோ செய்தி தான் வரும். அன்றைக்கி அண்ணா சொன்னார்னா அந்த பத்திரிகைகள் தான் படிக்கணும். நம் நாட்டில் என்ன சொல்லியிருக்காரு, சமணியில் என்னது, அப்புறம் முரசொல்ல கலைஞர் என்ன எழுதியிருக்காரு, இப்படி தான் படிப்பாங்க. இப்போ வந்து எல்லாமே உலகத்தில் அமெரிக்காவில் அடுத்த நிமிஷம் என்ன நமக்கு வந்துடுது. இப்படியான நிலை விஜய் வந்து வெளிப்படையாக அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்போ அவர் வந்திருக்காருன்னா அவர் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை அவர் கவனிக்க வேணும். அவருடைய கொள்கை ரீதியாக திராவிட சித்தாந்தத்தை யோட கொண்டு போகிறாரா, இல்லை தனக்குன்னு தமிழ்நாடு வலுவான தமிழகம், அதே மாதிரி இந்தியா சார்ந்து வலிமையான பாரதம் அன்னு நினைக்கிறாரா, இல்லை பொது உடைமை தத்துவத்தை பற்றி அவர் நடத்த முடியாது, கம்யூனிஸ்ட் பாணியில் அவர் நடத்த முடியாது. அவர் வெகுஜன கட்சியாக மக்கள் மத்தியில் வந்திருக்கிறார். என்ன கொள்கையில் அவரை நிறுவ போகிறாருன்னு பார்ப்போம். எப்படி அறிவிப்பு செய்கிறோம். இன்னி வந்து ரெண்டு வருஷம் அவர் சட்டமன்ற தேர்தல் தான் சொல்லியிருக்கிறார். இப்போது நான் சொல்கிறேன், வடக்கிருந்து வரேன், பீகாரில் சரி சினிமாவை உள்ளே கொண்டு போய் தமிழ்நாடு மாதிரி ஏ சத்ருகன் சின்ஹாவை அங்கே காட்டுவோம், அந்த மாநிலத்துக்காரரு, அது பின் மிகவும் பிற்பட்ட மாநிலமாக இருக்குது ன்னு போனார். வாஜ்பாய் பிரிவிலையோ அவங்க பிரிவிலையோ பிஜே, ஆனாலும் அங்கே வெற்றி பெற முடியல. யார் இத்தனைக்கும் பேக்வேர்டு சமுதாயம் அதிகமான மாநிலம், சத்ருகன் சின்ஹா சினிமாவை வச்சு வெற்றி பெற முடியல.
கம்யூனிட்டி
அதே மாதிரி நீங்கள் வாங்க, அமிதாப் பச்சன் குடும்பத்தை வச்சு காங்கிரஸ் கொஞ்சம் மேலே வரணும்னு நினச்சாங்க, வெற்றி பெற முடியல. ஏன்னா சரத்பவார் பிரிஞ்சு போனார் மகாராஷ்டிராவில். அது மாதிரி ஹேமமாலினியும் பயன்படுத்தினாங்க, பெருசாக இல்லை. அது பிறகு நீங்கள் கர்நாடகத்துக்கு வாங்க, ராஜ்குமார் ரசிகர்கள் விரும்பினாங்க. ராஜ்குமார் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சரியாக வராது அன்னு புரிஞ்சுக்கிட்டார்.
அரசியலுக்கு வரல,
கேரளாவிலையும் பிரேமேஸ்வர் ஒரு கட்டத்தில் விரும்பினாங்க ஒரு ரசிகர், அவர் முடியல. ஆந்திராவிலையும் த தமிழ்நாட்டிலையும் இந்த சினிமா அரசியலுக்கு ஒரு வெற்றி பெற்றது. ஆந்திராவில் நான் குறிப்பிட்டாப்புல என்னென்னா, அஞ்சையா ஒரு காங்கிரஸ் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த முதலமைச்சர் ராஜீவ்காந்தியால் அவமானப்படுத்தப்பட்டார் என்று தெலுங்கு தேசத்தை துவக்கினார்.
அவமானப்படுத்தப்பட்ட
ஆந்திராவில் தெலுங்கு தேசத்தில் என் டி ராமாராவுக்கு அந்த தெய்வீக வேடங்கள், ராமாயணம், மகாபாரத, கிருஷ்ணர், ராமர் வேடங்கள் போட்டு அங்கே ஆந்திராவில் இருக்கவங்க ஒரு தேவுடு தேவுடுன்னு தெய்வீக பார்வையில் பார்ப்பாங்க.
அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது, வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற உடனே அச்ச ஆரம்பித்த உடனே உடனே அமைச்சரை அமைச்சிட்டார் இல்லையா, ரெண்டு மூணு வருஷத்துல அமைச்சிட்டார், ஆறு மாதம் அமைச்சிட்டார்.
ஆறு மாசத்துல
அதே மாதிரி எம்ஜிஆர் கணக்கு கேட்டார் திமுகவுது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ரசிகர் மன்றங்கள் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் மூடிட்டு மூக்காமுத்து ரசிகர் மன்றம்னு போட்டு மினிட் போட்டாங்கன்னு சைதை துரைசாமியெல்லாம் அப்படி ரிவோல்ட் ஆனவர் தான் இன்னைக்கு.
மூக்காமுத்து. ம்.
இன்னைக்கு சைதை துரைசாமி இருக்கிற மகனோட இறந்துட்டார்.
ஆமா.
துக்கமான விஷயந்தான் அவருக்கு. நேற்று கூட நான் சந்திச்சவரை. அப்படியான விஷயங்களில் எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றங்கள் அதிகம்.
ம்.
எம்ஜிஆரை வச்சு தான் திமுக.
ம்.
அண்ணா என்ன சொன்னார்? நீ பணம் கொடுக்க வேண்டாம், முகத்தை காட்டு, ஓட்டு கிடைக்கும் ராமச்சந்திரான்னு சொன்னார்.
முகத்தை மட்டும் காட்டு.
அது மாதிரி குண்டடிப்பட்ட போஸ்ட் ஓட்டி தான் அறுபத்தேழில் வெற்றி பெற்றாங்க.
போஸ்டர் ஒட்டி
இப்படியான முறை அது பிறகு உங்களுக்கு தெரியும், அண்ணா இறந்த பிறகு அடுத்த தேர்தல் நடந்தது இல்லையா, பொது தேர்தல், சைதாப்பேட்டையில் கலைஞர் நின்னார் இல்லையா, குடந்தை ராமலிங்கம் சாவண காங்கிரஸ்.
காங்கிரஸ். ம்.
அப்போ வந்து அவர் சைதாப்பேட்டை விட்டு வெளியே அதிகமாக போகலை.
ம்.
அப்போ எம்ஜிஆர் தான் தமிழ்நாடு முழு ரெண்டாயிரத்தி தேர்தலையும் போட்டார்.
ஆ.
கலைஞர் முதல்வராக அவருக்கும் எம்ஜிஆர் தான் துணையாக இருந்தார், நாவலராக முடியாது.
ஆமா.
இப்படியா இருக்கும்போது எம்ஜிஆர் மன்றங்களை புறக்கணித்து மூக்கா மன்றங்கள் ஆரம்பிக்கிறாங்க, நமக்கான மரியாதை இல்லை அன்ன வரைக்கும் அவர் வந்து உடனே கணக்கு கேட்டார். காலைல திருக்கழுக்குன்றமா காலைல பேசிட்டு ஈவினிங் வந்து லாயர்ஸ் ரோட்டில் கணக்கு கேட்டார்.
ஆமா.
நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட உடனே அவர் முதல்ல இந்த அளவு மக்கள் ஆதரவு இருக்குமான்னு நினைக்கல.
நினைக்கிறேன்.
சத்யா சொல்ற தினமும் கூட்டம் வந்துச்சு. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நின்னார், வெற்றி பெற்றார், அப்படியே பூஸ்ட் ஆனார்.
ஆமா.
என் டி ராமாராவ் விஷயம் வேற, எம்ஜிஆர் விஷயம், ரெண்டு விஷயம் வேற.
எம்ஜிஆர் விஷயம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்தது வந்துட்டாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் திட்டமிட்டு தான் வந்தார்.
ம்.
எனக்கே தெரியும் விஜயகாந்த் எப்படி வந்தார்னா, பொன்முடி மகன் திருமணம் நடந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில் விழுப்புரத்தில் எழுமலை பாலிடெக்னில் நடந்தது.
ம். ம். ம்.
கலைஞர் அந்த நிக நிகழ்ச்சிக்கு வராரு. பொன்முடி சம்மந்தி வந்து விஜயகாந்துக்கு வேண்டப்பட்டவரா, மதுரை மாவட்டம் ஆண்டி வீட்டு, அவரும் அந்த திருமணத்துக்கு வராரு.
ம். ம்.
அந்த திருமணத்துக்கு வரும்போது நாங்கள் காலையில் இங்கேருந்து திருமணத்துக்கு போகிறோம் விழுப்புரத்துக்கு.
ம். ம்.
கலைஞர் கான்வாயில் கூட போகிறோம். அவ்வளோ கூட்டமாக ரெண்டு பக்கமும் விஜய் விஜயகாந்துடைய ரசிகர் மன்றம் ஏதோ கொடியோ பேனரோ வச்சுக்கிட்டு அவ்வளோ கூட்டம் நின்னாங்க.
ம்.
அவர் இது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர் ஆரம்பித்ததோ ரெண்டாயிரத்தி ஆறு அவ்வளவு திட்டமிட்டு அவர் பணி பண்ணாலும் கூட அவர் வெற்றி பெறலை.
ம். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு. ஆமா.
என்ன ஒரு ஒரு தடவை வெற்றி பெற்று ஐம்பது சீட்லாம் ஜெயிச்சார். நாற்பது எதிர்கட்சி தலைவரானார், ஒரு விட்டார்.
இருபத்தொம்போது சீட்டு ஜெயிச்சார்.
ரெண்டாவது ஒரு எதிர்கட்சி தலைவரானார். அது போக மட்டும் இல்லை, அவரும் முதல்ல ஜெயிச்சார். இப்படியா இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவரால் அதுக்கு பிறகு நகர முடியல. பிறகு ரஜினி என்ன சொன்னார், இந்த வந்துட்டேன், அந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்டார்.
இடைவேளை நிரப்ப வேணும்.
என்ன வரேன்னு சொல்லிட்டு வரல, இவர் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். யார்? விஜய்.
விஜய்க்கு இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அவரை பொறுத்தவரை இளைஞர்கள் அவர்கிட்ட இருக்கவங்கெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு ஆமாம், நான் சொல்கிறேன் இருபதுலேருந்து முப்பத்தெட்டு நாற்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் அவர்கிட்ட இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை போட போகிறாங்க. ம்.
அப்போது வந்து அந்த பாப்புலேஷன் தான் அதிகம். அது மாதிரி பூத்தில் போய் உட்கார்றதுக்கோ தேர்தல் பிரச்சாரத்தை பணி செய்யறதுக்கோ களப்பணிகள் செய்யறது அந்த இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் சலிக்காமல் பண்ணுவாங்க. நானும் அப்படி பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
சிக்மகளூரில் இந்திரா காந்திலாம் நிற்கும்போதெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்படியா இருக்கும்போது ஒரு பெரிய அசட் இளைஞர்கள் படை. இப்போ அவர் கொள்கைகளை தீர்மானம் பண்ணணும். தீர்மானம் பண்ணுறதுக்கு அவர் என்ன மாதிரி விஷயங்களை கொள்கைகளை தீர்மானம் பண்ண போகிறாரு, தமிழ் ஆட்சி மொழியை பற்றி என்ன சொல்ல போகிறாரு, மதுவிலக்கை பற்றி என்ன சொல்லுவார், தமிழ்நாடு திட்டங்கள். நான் அவருக்கு ஆலோசனை கேட்ட நண்பர்கள் சொன்னேன், மதிமுக துவங்கும்போது நான் ஒன்று ஒரு யோசனை சொன்ன வைகோட்டேன். என்னன்னு கேட்டார். இதுதான் எங்கள் செயல் திட்டம், மதிமுக உருவாக்கப்படுகிறோம், மூவர்ண கொடி, இந்த திட்டத்தை தான் நாங்கள் செயல்படுவோம். அந்த திட்டத்தில் என்ன சொன்னோம்? காலில் விழக்கூடாது. தாய் தந்தை இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. எனக்கு ks radhakrishnan வச்சுருக்காங்க. பிறகு அவங்க விட்டுட்டு போன சொத்து எனக்கு இந்த ரெண்டு தான். இப்போது என் பேர் ks radhakrishnan சொன்னாலே தப்புன்னு நீங்கள் நினச்சா என் தாய் தந்தையரை இன்சல்ட் பண்ணுறீங்க.
அவமானப்படுத்துகிற மாதிரி.
மேதகு மதிப்புக்குரிய ks radhakrishnan என்னை விழிக்கலாம், அது தப்பே கிடையாது. அதை விழிக்காம ஒரு அந்த பேரை விழிக்காம
கோயில்பட்டியார்.
புரட்சி, மலை, மின்னல், துயரம், அவர் இவர், அறிஞர், இளைஞர், பேராசிரியர் இப்படி போகிறத விட அந்த பேரை தாய் தந்தையர் வச்சு பேரை சொல்லுங்கள். மதிப்புக்குரிய இன்னார் அந்த பேரை சொல்லுங்கள் அவர்களே. இது தப்பு இல்லையே, தப்பா? இது இது தப்பு இருக்கா?
இல்லை.
இது வந்து தாய் தந்தையர் வச்சு. அது மட்டும் இல்லை, காலில் விழக்கூடாது. கட் அவுட்டரு அலங்கார பேனர்கள் வைக்கலாம், அலங்கார பேனர் கட் அவுட்டர் வைக்கக்கூடாது. தெய்வ எல்லாரும் நம்முடைய மக்களுடைய மக்கள் தான், நமக்கு மட்டும் உயர்ந்த ஒரு கட் அவுட்டர் வைக்க. இப்படியெல்லாம் கட்சி அமைப்பு ரீதியான செயல் திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வருவோம், கச்சத்தீவு, காவேரி பிரச்சனை என்று இதெல்லாம் அறிஞ்ச பிரச்சனை. இதெல்லாம் அவ இது விஜய் நிர்வாகத்துக்கு சொல்ல அறிஞ்சு இதெல்லாம் அறிஞ்சு நம்ம இருக்கிற இது கூட எப்போ வந்ததுன்னா மதிமுக துவக்குன்னு பிறகுதான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்தது.
சரியா.
சேது சமுத்திர திட்டம், கச்சத்தீவு. அதுக்கு முன்னாடி என்ன பேசுவாங்க, தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காவேரி பிரச்சனை, இட ஒதுக்கீடு, முல்லைப்பெரியார் கூட பேச மாட்டாங்க.
ம்.
மதிமுக உருவாக்கி அந்த திட்டம் உருவாக்குறோம் இல்லையா, அந்த திட்டத்தெல்லாம் இதெல்லாம் சொன்னோம். சேது சமுத்திர திட்டம், கச்சத்தீவு இதெல்லாம் சொன்னோம். அறியாத பிரச்சனைகள் இருக்குது. அறியாத பிரச்சனை ஒரு உதாரணம் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இன்னும் பலருக்கு தெரியலை. ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு ஆறு ஏர்போர்ட்டு செலவு பண்ணிட்டு அதை வச்சு துவக்காமல் இருக்க சோழாபுரம் நீங்கள் கும்மிடிப்பூண்டி போய், அதே மாதிரி உளுந்தூர்பேட்டையில் இருக்குது, விழுப்புரம் மாவட்டம்.
தொ தொறக்காம இருக்கணும்.
செட்டிநாடு அண்ணாமலை செட்டியார் ஊர், அங்கே ஒரு ஏர்போர்ட். எங்கள் ஊர் கோவில்பட்டியில் இருக்குது, கயத்தார், எங்கள் ஊர் பக்கம் கயத்தார். இந்த அஞ்சு ஏர்போர்ட்டையும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. அறிந்த பிரச்சனைகள்ங்கிறது சேது சமுத்திர திட்டம், அதே மாதிரி நெய்வேலி நிலக்கரி, சேலம் இரும்பாலை, இதெல்லாம். ஊட்டி பிலிம் சா தொழிற்சாலை நம்மளை விட்டு போயிடுச்சு. இப்படி தமிழ்நாட்டு பிரச்சனை, அறியாத பிரச்சனை எல்லாம் பல இருக்குது. இதெல்லாம் சேர்த்து நம்பர் ஒன் எங்கள் கட்சி செயல் திட்டம், மக்களுக்கு இந்த உறுதியை குளிக்கின்றோம். நான் எங்களை பொறுத்தவரையில் மக்களின் நலனே முக்கியம், கொள்கை ரீதியாக ப பாடுபடுவோம். இதில் வந்து தனிமக தனி மனிதனுடைய புகழ்ச்சி பெரும்பாலும் இருக்காது. தலைவருக்கான ஒரு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, அந்த விஷயங்கள் இருப்போம். தலைமைக்கு கட்டுப்படுவோம். என்னென்ன காலில் விழுகிறதோ இது செய்கிறதோ இருக்காது. அதே மாதிரி அரசியலில் முழு நேர அரசியலாக இருக்கக்கூடாது. அவங்க குடும்பத்தையும் பார்க்கணும், அரசியலே இருக்கணும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம்னா அரசியலுக்கு அஞ்சு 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 மணி நேரம் ஒதுக்குங்க, மீதி குடும்பத்துக்கு ஒதுக்குங்க, மீதி உங்களுடைய தனிப்பட்ட வேலைகள், தூக்கம் இருங்க, ஒரு அஞ்சு மணி நேரம் ஒதுக்குங்க கட்சிக்கு, அது போதுமே. இப்படியான ஒரு அறிவியல் ரீதியான செயல் திட்டம், கட்சி அமைப்பு ரீதியான செயல் திட்டம் வேணும். கட்சி சட்டத்திட்டங்கள் வேறு, அதை எலெக்ஷன் கமிஷனில் கொடுக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டு நலனில் ரெண்டாவது இது ஒரு செயல் திட்டம், எங்களுடைய பிளானிங், ஸ்கீமிங் நடைமுறைப்படுத்துறது, இந்த மாதிரி திட்டங்களுக்காக குரல் கொடுப்போம்.
ம்.
அறிந்த திட்டங்கள் எது, அறியாத திட்டங்கள் எதுன்னு போட்டு ரெண்டு செயல் திட்டங்களை கொண்டு வாங்கன்னு அவங்க தரப்பு ஆட்களை என்கிட்ட ஆலோசனை கேட்டது சொல்லியிருக்கிறேன். அது என்ன மாதிரி பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனால் ரஜினிகாந்த் இதெல்லாம் பயந்து போய் அவர் அரசியலுக்கு வரலையா, வேற ஏதாவது சக்தியில் அவரை தடுத்தாங்களான்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஒரு மர்மமாகவே இருக்குது. அண்ணன் தமிழருவி கிட்ட கிட்ட கேட்டால் அவருக்கே தெரியல. அவர் த தயாராக இருந்தவர் எப்படி க நின்னார், அரசியலுக்கு வரல முடிவெடுத்தார், என்ன காரணம்? ஒரே வாரத்தில் முடிவெடுத்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல எத்தனை அவருடைய ரசிகர்கள் வந்து காத்திருந்தாங்க வள்ளூர் கோட்டத்தில் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது, தைரியமாக செய்ய வேண்டிய. ஏன்னா அவருக்கு படைபலம் இருக்கின்றது. இப்போ நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, எனக்கு எல்லா அவர்களும் தெரிஞ்சாலும் கூட நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அவருடைய ரசிகர் மன்றம் இருக்குது, அது நல்ல விதமாக ஆரோக்கியமாக தமிழ்நாட்டு நலனுக்காக எடுத்து செல்ல வேண்டும். அது மாதிரி அவர் முன்னாடி பல நடிகர்கள் வந்தும் அது தோல்வியை கண்டிருக்காங்க, வெற்றி பெறல. ரொம்ப அவர் இப்போ முதல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறார். நீ ரெண்டரை வருஷம் கழித்து சட்டமன்றத்தில் பார்க்க போகிறார். இது வந்து அவருக்கு வந்து கவனமாக போகணும். கூட சேர்க்கிற ஆட்களும் நல்ல ஆட்களை சேர்க்கணும். தனக்கு பயன்படுற ஆட்கள், தன்னுடைய தளபதிகள் வந்து அவருக்கே நியூசன்ஸ் ஆயிடக்கூடாது, அவருக்கே தொந்தரவாயிடக்கூடாது கட்சி நிர்வாகிகளால்.
அங்கிறத பார்த்து கவனமாக கொண்டு போக வேண்டிய வே வேலைகள் இருக்குது. இந்த ஒரு விஜயை பொறுத்தவரை இந்த ரெண்டரை ஆண்டுகள் ஒரு கயரில் நடக்கிற வேலை தான். அதை எப்படி கொண்டு போகிறான்னு பார்ப்போம். காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ விஜயுடைய அரசியல்னால எந்த கட்சி பாதிக்கப்படும்?
விஜய் அரசியல்லாங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாற்று இயக்கம் வரணும்னு கேட்குற நினைக்கிறாங்க. அப்படி தான் மதிமுக வந்தது, நல்ல செல்வாக்கோடு இருந்தது. இப்போ அந்த மாற்று இயக்கம் வந்து ஒவ்வொரு தடவையும் ஃபெயிலியர் ஆகிப்போச்சு, மூன்றாவது அணி. இப்போ வந்து விஜயை பொறுத்தவரையிலையும் வைகோவும் எல்லாரும் எல்லாருக்கும் செல்வாக்காக தான் இருந்தார், எல்லாரும் தெரியும். ஆனால் விஜயை பொறுத்தவரை சினிமா துறை அவருக்கு இருக்குது. இதுக்கு மத்தியில் அவர் சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறார். ஆனால் என் டி ராமாராவும் எம்ஜிஆரும் ஆட்சிக்கு வர வரைக்கும் நடத்தாங்க. இவர் சினிமாவில் நடித்தா தான் நல்லது. ஏன்னா ஒவ்வொரு சினிமா வரும்போதும் அவர் மக்கள் மத்தியில் போகிறார், சொல்ல மக்கள் மத்தியில் போகிறார்.
கருத்துக்களை சொல்லணும்.
இப்போது ரெண்டு வருஷத்தில் ஒரு அஞ்சு சினிமா எடுத்தால் வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை அதை அதை பற்றி பேசப்படும், பேனர் வைப்பாங்க, விஜய் சினிமா படம் வருது, விஜய் படம் வருது பார்ப்போம், இந்த விஜய் படம் இந்த டைலாக் பேசுகிறாங்கன்னு பேசுவாங்க. புரியுதா?
ஆமா.
அதை ஏன் அதை நான் நிற்க மாட்டேன், நான் பொறுப்படுத்த படங்களை மட்டும் நடித்து கொடுத்துட்டு விலகி கிடப்பேன்னு சொல்லியிருக்காரு, என்ன காரணம்னு தெரியல.
அதாவது அரசியலுக்கு ஒரு இப்போ கமல்ஹாசன் இருக்காரு.
ம்
முழு நேர அரசியல்வாதியா இல்லாம அவர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இங்க வராம இருக்காரு. இன்னொன்னு, நீங்க எனக்காக வர்றீங்கன்னா, உங்களுடைய இதை விட்டுட்டு வாங்கன்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணுன்றதுக்காக
இருக்கலாம். பட் கமலஹாசன் வந்து நேற்று என்ன பேசினார்? அழுக்கு அழுக்கு மட்டும் தான் சுமந்துட்டு போக முடியாதுன்னு சொன்னார்.
அதுதான்.
எந்த யாரை சொன்னார்?
ஆமா.
இப்போ இப்போ வந்து அவர் என்னது உலகநாயகன் சொன்னார், சொன்னாங்க இல்லையா?
திமுக தான்.
இதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அரசியல் இன்னைக்கு வந்துங்க புரோக்கர் வியாபாரங்க. இல்லை விஜய்
இல்ல, இப்ப என்னுடைய கேள்வி, யார் பாதிப்பா?
எல்லாரும் பாதிப்படும், எல்லாருக்கும் பாதிப்படும்.
எல்லாருக்கும். ம்.
ஸோ கால்டு எட எந்த சிபிஎம் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் பாதிக்கப்படும்.
ஓ!
இப்போ இருக்க லட்சிய கொள்கை ஏன்னா டயர்ட் ஆகிட்டாங்க மக்கள்.
ம். ம்.
இப்போ கம்யூனிஸ்ட் இயக்கம் என்ன பற்றி இப்போ தீக்கு ஜனசக்தியை பார்க்குறேன். இப்போ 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 மூத்த தலைவர் இவர் தான் இருக்கிறாரு, நல்ல கண்ணு தான் இருக்கிறாரு, சங்கரையா இறந்துட்டார். இப்போது கம்யூனிஸ்டில் வந்து வர்க்கபேத அரசியலேருந்து தவறி வந்துட்டாங்கல்ல.
ம்.
இப்போ வந்து அதில் ஒரு உள்ளடங்கிய பெண்கள் உரிமை, தலித் உரிமை தானே பேசுகிறாங்க. வர்க்கபேத அரசியல் அந்த ரெண்டு பாயிண்ட் தானே, மீதி எல்லாத்தையும் விட்டுட்டாங்களே.
ம்.
இப்போ வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக் நடந்தது, ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்னால தானே ஓட்டினாங்க. இவர் தோழமை கட்சி தானே, ஸ்டாலின் முதலமைச்சர் தானே, சவுந்தரராஜன் போய் பார்த்து உடனே முடிக்கலாம்ல, ஏன் முடியல?
ஆமா. ம்.
கலைஞர் தான் முடியுமில்ல, ஏன் முடியல?
ஆமா.
இயலாமை, அரசாங்கத்தில் ஒன்றும் நடக்கலை.
ஆமா.
எல்லாம் இந்த அதிகாரிகள் உதயச்சந்திரன், இதயச்சந்திரன் இவங்க எல்லாம் இருக்க இவ இவ இவங்க எல்லாம் இவங்க எல்லாரும் எளிதாக நினைக்கிறாங்க. நாடு கவனிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கல இல்லைங்க, எளிதாக நினைக்கிறாங்க. ஏன்னா இதே சவுந்தரராஜன் போய் பேசி தோழமை கட்சி தானேங்க சிபிஎம்.
ஆமா. ம்.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்துருக்கலாம், ஏன் முடிவுக்கு வர முடியல?
கலைஞர் தான் முடிவுக்கு வந்திருப்பார்லா இல்லையா?
இப்போ அடுத்த கட்டமாக போராட்டத்தை விட்டு விலகி நிற்கிறார்கள்.
பிறகு இந்த மாதிரி சூழ்நிலை டயர்டாயிட்டாங்க. நான் குறையா சொல்ல, நல்ல இயக்கம், நான் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை குறை சொல்ல, இப்படி ஒரு சோர்வு இருக்குங்க மக்கள் மத்தியில். அதே மாதிரி வைகோ வர்றாரு, வந்தால் சரியாக வருவார்னா அது ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. ரஜினி வருவார்னு எதிர்பார்த்தாங்க, சரி மாற்று, அவரும் வரல. அதே மாதிரி வலதுசாரி இயக்கங்கள் தமிழ்நாட்டில் பெருசாக இல்லை. பிஜேபி வந்து இப்போ தான் அண்ணாமலை வந்த பிறகு அதோடைய மாற்றங்களும் இதுகளும் வந்திருக்கு, அது வேறு விஷயம். அது மாதிரி திராவிட இயக்கம் சோக்கால்டு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டுட்டாங்க. இப்போ அதுக்கு வந்து திராவிட இயக்கத்தை நான் பல தடவை கலைஞர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நம்ம ஒரு மரிசி மறுபரிசீலனை செய்யணும். நீங்கள் அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது, அண்ணா ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு அந்த தேவைகள் இருந்தன. இன்னைக்கு வந்து என்ன தேவைகள்னா, இந்தியை திணிக்கக்கூடாது, இந்திய கூடா கூடாது.
திணிக்கக்கூடாது,
ஆனால் இந்தி படிக்கணும், படிச்சுட்டு போகணும்னு நீங்கள் சொல்லுங்கள்,
மும்மொழி கொள்கைக்கு மாறணும்.
படிச்சுட்டு போங்கன்னு யார் படிக்காம படிச்சுட்டு போ, இந்தி திணிக்கக்கூடாது அப்படி சொல்லுங்கள், வேக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மாநில சுயாட்சியில் இன்னும் கொஞ்சம் சொல்ல விஷயம், சுற்றுச்சூழல் இன்னைக்கு முக்கியமான விஷயம், அதை கவனிக்கணும். அந்த காலத்தில் அண்ணா காலத்தில் சுற்றுச்சூழல் என்விரான்மெண்ட்டை பற்றி யாரும் பேசுகிறாங்க.
கிடையாது.
அது மாதிரி நதிநீர் பிரச்சனைகளும் அண்ணா காலத்தில் பெருசாக இல்லை. அடிப்படை தேவை தமிழ்நாட்டுடைய நல என்ன ஒரு ஒரு நாள் தனியாக இருக்கும் சொன்னேன், ஆமாம் நல்ல யோசனை தான், எங்கே இவங்க சொன்னால் யார் முரசொலியே படிக்க மாட்டேங்கிறாங்களே, நான் இன்னும் என்கிட்ட பதில் சொல்லிட்டேன், நான் அது பிறகு பேசலை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சோர்வு வந்துச்சு திராவிட இயக்கங்கள் மேலே. அப்போது காங்கிரஸ்கார ஆட்சி காலத்தில் திராவிட இயக்கம் சொல்கிற கருத்துக்கள் இருக்கு இல்லையா, மறு கண்ணியம் கடமை கட்டுப்பாடு வித்தியாசமாக தெரிஞ்சது, புது சரக்காக சொல்கிறாங்களே அண்ணா அண்ணா காலத்தில் ஐம்பதுல நினைச்சாங்க.
ம்.
இப்போ அந்த ஐம்பதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இதே பேசிட்டு வராங்க இல்லையா?
அதனால தான் சீட்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இப்படியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
இவர் பேசும்போது சீட்டாடுறாங்க.
இப்போது நீங்கள் என்னாச்சு, எஸ் எஸ் தென்னரசு பேசுவார், சரிந்த சாம்ராஜ்யங்களே அன்னு வரலாறு சொல்லிட்டு கடைசியில் இன்னைக்குள்ள யதார்த்த அரசியல் சொல்லிட்டு திமுக என்ன சொன்னால் அண்ணா என்ன சொன்னால் இப்படி சொல்ல, அப்படி பேச்சு அமையும்.
காங்கிரஸ். ம்.
இப்போ அப்படி பேச்சு இல்லை. இப்போ பேச்சு எங்கள் இளைய சூ இதய சூரியன் என இளைய சூரியன், எங்கள் சின்னவர், எங்கள் பெண்ணவர், நடுவுள்ளவர், பெரியவர் பேசிட்டு இருக்கிறதா இப்போ சொல்லியா. அன்னைக்கு அண்ணா அவர்களே தான் சொல்லுவாங்க, எங்களுடைய அண்ணா அவர்களே, அறிஞர் அண்ணா அவர்களே, இதுக்கு மேலே சொல்ல மாட்டாங்களா?
ம்.
இப்போ இப்படி தான் பேசுகிறாங்க. டயர்டாகிட்டாங்க. ஒரு வித்தியாச பார்வையில் இவர் கொண்டு போனால், யார் விஜய் கொண்டு போனால் நிச்சயமாக அவர் தமிழ்நாட்டு மக்களை ஆதரிக்கக்கூடும்.
விஜய்.
அவருக்கு வந்து என்னென்ன தேவைகள் இல்லை, சினிமாவில் நடிச்சிட்டாரு, சம்பாதிச்சிட்டாரு, பெருசாக நீ வந்து அரசியலை வச்சு வியாபாரம் பண்ணணும் இப்போ இருக்க புரோக்கர்கள் மாதிரி அரசியல் வியாபாரி மாதிரி அவர் இல்லை, அவருக்கு எல்லா தேவைகள் இருக்குது. அவர் எப்படி வராருன்னு பார்ப்போம். ஈழத்தமிழர் பிரச்சனையில் என்ன முடிவெடுக்கிறார், தமிழ்நாட்டு நலன் என்ன முடிவெடுக்கிறார், இந்த கூட்டாட்சியில் வலுவான மத்திய அரசாக இருக்கிறதா இல்லை மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேணுமாங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரக்சரல்.
ம்.
அதே மாதிரி விவசாயிகள் சார்பில் என்ன செய்ய போகிறீங்க? இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்து விவாதிக்கப்பட்டு ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலையில் விஜய் இருக்கிறார். அவர் எப்படி சொல்ல போகிறாரோ பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல முயற்சி அவர் எடுத்துள்ளார். இந்த முயற்சி ஒரு நகர்வு. இந்த நகர்வில் ஒரு நுழைவாயில் விஜய் இருக்கின்றார். அடுத்த பயணங்கள் அவருக்கு இருக்கின்றன. அதான் ராபர்ட் ஃப்ராஸ்ட் கவிதை இருக்கு இல்லையா, நள்ளிரவில் நான் பயணம் செய்ய வேண்டிய நேரம் ரொம்ப இருக்குது, இந்த அடர்ந்த காடு இருண்ட காட்டில் நான் சொல்வார் இல்லையா, miles to go before you sleep. அது மாதிரி விஜய்க்கு அந்த பாடுகள் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி வருகின்றது.
ஒரு மூத்த அரசியல்வாதியாக பல்வேறு பழைய விஷயங்களோட இணைச்சி இன்றைக்கி விஜய் அரசியல் என்ன பண்ணணும், விஜய் வந்து எந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. வருங்காலம் அதை தீர்மானிக்கும். பார்ப்போம். வணக்கம்.